இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது NEET தேர்வில் வேதியியல் பாடப்பகுதியில் உள்ள அணு அமைப்பு Atomic Structure அப்படிங்கிற யூனிட்லேருந்து குவாண்டம் எண், quantum numbers, இது வந்து ஐந்தாவது பகுதி. இந்த யூனிட்டில் ஏற்கனவே நான்கு பகுதி வீடியோ வந்து இருக்குது, அதை பார்த்துட்டு இதை பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம quantum number அது பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஷெல், ஷெல் அப்படின்னாக்க தமிழில் வந்து கூடு. அப்புறம் சப்ஷெல், சப்ஷெல் அப்படின்னாக்க தமிழில் துணைக்கூடு, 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 கூடு. இப்படின்னா என்ன அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சுனாக்க அதுக்கப்புறம் நம்ம குவாண்டம் நம்பர்ஸ் பார்க்குறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஷெல் அப்படின்னாக்கா கூடு, அதாவது நமக்கு வந்து இப்போ ஒரு அணுவை எடுத்துக்கிட்டாக்கா அந்த அணுவில் நடுப்பகுதியில் வந்து ஒரு நியூக்ளியஸ் இருக்கும், அதாவது உட்கரு இருக்கும் தமிழில், இங்கிலீஷில் அதுக்கு பேர் நியூக்ளியஸ். இந்த நியூக்ளியஸை சுற்றி நிறைய சர்க்கிள் இருக்கும், நிறைய வட்டப்பாதை இருக்கும். இந்த வட்டப்பாதையில் தான் எலக்ட்ரான் இருக்கும். இந்த வட்டப்பாதைக்கு பேர் தான் ஷெல். இந்த வட்டப்பாதைக்கு பேர் தான் அது. இந்த ஒவ்வொரு வட்டப்பாதைக்கும் பேர் ஒவ்வொரு வட்டப்பாதை, இதுக்கு பேர் தான் என்னது? கூடு. இதுக்கு பேர் தான் கூடு. இதுக்கு பேர் தான் என்னது? ஷெல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த வட்டப்பாதைக்கு உள்ளே இருக்கிற துணைக்கூடு, இந்த ஒவ்வொரு வட்டப்பாதைக்குள்ளேயும் இன்னொன்று ஒரு கூடு இருக்கும், அதுக்கு பேர் வந்து துணைக்கூடு. ஃபஸ்ட் நம்ம அந்த ஷெல்னு என்ன பார்த்துருவோம். இப்போ இந்த நியூக்ளியஸ் இருக்குது, இந்த நியூக்ளியஸ்குள்ளே தான் என்ன இருக்கும்? புரோட்டானும் நியூட்ரானும் இருக்கும். எலக்ட்ரான் வந்து எங்கே சுற்றிட்டு இருக்கும்? அந்த நியூக்ளியஸ் சுற்றி உள்ள அந்த வட்டப்பாதையில் வந்து எலக்ட்ரான் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கும். இது வந்து எலக்ட்ரான், எலக்ட்ரான் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கும். இப்போ இந்த ஃபஸ்ட்டு வட்டப்பாதை இருக்குது பாருங்கள், இந்த முதல் வட்டப்பாதை இருக்குது பாருங்கள், இது ஒன்றாவது வட்டப்பாதை, இது ரெண்டாவது வட்டப்பாதை, இது மூணு, அதுக்கப்புறம் நாலு அஞ்சு ஆறு ஏழுன்னு போயிட்டுருக்கும். இந்த ஒன்றாவது வட்டப்பாதைக்கு பேர் கே வட்டப்பாதை, இது எல், இது எம், அப்புறம் என்னன்னு இருக்கும். இப்போ இது நம்ம அந்த வட்டப்பாதை என்ன சொல்கிறோம்? ஷெல்லுன்னு சொல்கிறோம். First shell, second shell, third shell, அதாவது கேஎல்எம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இது ஞாபகம் வச்சுங்க, இது வந்து அணுவோட அமைப்பு. இது என்னது? ஒரு அணுவோட அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா அது இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம குவாண்டம் நம்பருக்கு போவோம். இது நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம quantum number, இந்த quantum number, quantum எண், quantum number அப்படின்னா என்ன அப்படின்னாக்க, ஃபஸ்ட்டு இது குவாண்டம் நம்பர்னா to address the electron. Electron வந்து எங்கன இருக்குது அப்படிங்கிறது சொல்கிறது தான் அது to address the electron, to address the electron. தமிழில் வந்து எலக்ட்ரானின் எலக்ட்ரானின் இருப்பிடத்தை கூறுவது, இருப்பிடத்தை கூறுவது குவாண்டம் நம்பர். இருப்பிடத்தை கூறுவது அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம். இருப்பிடத்தை கூறுவது. மொத்தம் நான்கு விதமான குவாண்டம் நம்பர் இருக்குது. நான்கு விதமான குவாண்டம் நம்பர் இருக்குது. ஃபஸ்ட்டு குவாண்டம் நம்பர் வந்து முதன்மை குவாண்டம் எண். முதன்மை குவாண்டம் எண் இங்கிலீஷில் வந்து பிரின்சிபல். இங்கிலீஷ் வந்து என்ன குவாண்டம் நம்பர்னா அதுக்கு பேர் என்னது? Principal quantum number. Principal quantum number. Quantum number கியூனா quantum, quantum number ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது துணை குவாண்டம் நம்பர். ரெண்டாவது வந்து என்னது? துணை குவாண்டம் நம்பர். இங்கிலீஷில் வந்து azimuthal, azimuthal, azimuthal quantum number. மூணாவது வந்து காந்த குவாண்டம் நம்பர். காந்த குவாண்டம் நம்பர் இங்கிலீஷில் வந்து மேக்னெட்டிக், மேக்னெட்டிக் குவாண்டம் நம்பர். நாலாவது வந்து தற்சுழற்சி, தற்சுழற்சி குவாண்டம் எண். இங்கிலீஷில் வந்து spin quantum number, spin quantum number. ரைட்டுங்களா? குவாண்டம் நம்பர் அப்படிங்கிறது எலக்ட்ரானோட இருப்பிடத்தை குறி, டு அட்ரஸ் the electron. இந்த எத்தனை விதமாக நம்ம வந்து இந்த குவாண்டம் நம்பரை பிரிக்கலாம்? முதன்மை, துணை, காந்த, தற்சுழற்சி. அதாவது principal, azimuthal, magnetic and spin quantum number. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வருவோம். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஃபஸ்ட்டு குவாண்டம் நம்பர் முதன்மை குவாண்டம் எண் அப்படின்னா என்ன? முதன்மை குவாண்டம் எண், அதாவது principal quantum number, principal quantum அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த பிரின்சிபல் குவாண்டம் நம்பர் அப்படிங்கிறது எதை சொல்லணும்னா, நமக்கு ஏற்கனவே நமக்கு வந்து அணுவோட அமைப்பு நம்ம அங்கே பார்த்தோம். நடுவில் வந்து ஒரு நியூக்ளியஸ் இருக்கும். இந்த நியூக்ளியஸை சுற்றி ஃபஸ்ட்டு வந்து ஒரு கூடு இருக்கும், இது முதல் கூடு. அடுத்தது வந்து ஒரு கூடு இருக்கும், இது ரெண்டாவது கூடு. அடுத்தது உள்ள கூடு வந்து மூணாவது கூடு. இது மாதிரி வந்து நிறைய ஷெல் வந்து நியூக்ளியஸ் சுற்றி இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஒவ்வொரு ஷெல்லையும் ஒவ்வொரு கூட்லையும் எலக்ட்ரான் இருக்கும். ஒவ்வொரு கூட்லையும் எலக்ட்ரான் இருக்கும். அந்த எலக்ட்ரானோட இருப்பிடத்தை நம்ம சொல்ல போகிறோம். அதுதான் அது குவாண்டம் நம்பர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ இந்த ஃபஸ்ட்டு குவாண்டம் ஃபஸ்ட்டு இந்த ஷெல் இருக்குது பாருங்க, அது ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, அதுக்கப்புறம் அடுத்தது நாலு இருக்கும், அஞ்சு இருக்கும். இது வந்து கே, இது வந்து என்னது கே, இது எல், இது எம், இது என். இந்த பிரின்சிபல் குவாண்டம் நம்பரை எப்படி நம்ம இண்டிகேட் பண்ணுவோம்னா ஸ்மால் என்னன்னு இண்டிகேட் பண்ணுவோம். அப்போ நம்ம அந்த இந்த பிரின்சிபல் குவாண்டம் நம்பர் என்ன சொல்லணும் அப்படின்னாக்க, ஒரு எலக்ட்ரான் எந்த ஷெல்லில் இருக்குது, எந்த கூட்டில் இருக்குது, ஒரு எலக்ட்ரான் எந்த கூட்டில் இருக்குது, முதல் கூடா, இரண்டாவது கூடா, மூணாவது கூடா, ஃபஸ்ட்டு செல்லா, செகண்ட் செல்லா, தேர்ட் செல்லா. இப்போ ஃபஸ்ட்டு செல்லுங்கிறது என்ன? K, second shell L, third shell M, அப்புறம் என், அப்புறம் ஓ. அப்போ இது இது என்ன நம்பர்? இது ஃபஸ்ட்டு செல்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அப்போ இந்த முதன்மை குவாண்டம் எண் அப்படிங்கிறது N it is equal to ரெண்டுனாக்க L கூடு, ரெண்டாவது கூடு, நான்குனாக்க ஃபோர்த்து செல்லு, நான்காவது வட்டப்பாதை, நான்காவது கூடு அர்த்தம். ரைட்டுங்களா? அடுத்தது ஒரு எலக்ட்ரான் வந்து இந்த முதன்மை ஒரு எலக்ட்ரான் வந்து முதன்மை ஏதாவது ஒரு ஷெல்லில் ஒரு எலக்ட்ரான் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு எலக்ட்ரான் வந்து இந்த மூணாவது கூட்டில் இருக்குது. இந்த மூணாவது கூட்டில் இருக்கிற இந்த எலக்ட்ரானோட எனர்ஜி, எனர்ஜிங்கிறதுனா இ, இதை வந்து நம்ம எப்படி டிஃபைன் பண்ணலாம்? இப்போ என்த்து செல்லில் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் மூணுனாக்கா இ த்ரீன்னு போட்டுக்க வேண்டியதுதான். மூணுனாக்கா நம்ம ஃபஸ்ட்டு என்த்துக்கு போவோம். டோட்டல் ஃபார்முலா மொத்த ஃபார்முலா என்ன அப்படின்னாக்கா இதுக்கு எப்படி நம்ம minus one three one two point eight Z square by N square, Z square by N square. இது என்ன அலகு? Kilo joule per mole. அப்போ நீங்கள் இ த்ரீ அப்படின்னாக்கா எண்ணுக்கு பதிலாக மூணாவது கூடுன்னு அர்த்தம். மூணாவது கூடாது minus thousand three hundred twelve point eight by எண்ணுக்கு பதிலானது த்ரீ ஸ்கொயர். அங்கே இசட் அப்படிங்கிறது எந்த ஆட்டம் பார்த்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து லித்தியத்தை எடுத்துக்கிறோம் அப்படின்னாக்க லித்தியத்துக்கு வந்து எத்தனை அட்டாமிக் நம்பர், இசட் எவ்வளவு? த்ரீ. அப்போ இங்கே என்ன பண்ணோம்? இன்ட்டு த்ரீ ஸ்கொயர்னு எழுதுறோம். சப்போஸ் நீங்கள் கார்பன் எடுத்துக்கினாக்க அட்டாமிக் நம்பர் எழுதுனா சிக்ஸ். அப்போ இங்கே என்ன எழுதணும்? சிக்ஸ்னு எழுதணும். சரிங்களா? சரி, ரைட். இதுதான் வந்து என்னது எலக்ட்ரானோட எனர்ஜியை கண்டுபிடிக்கிறது ஃபார்முலா. ஒரு எலக்ட்ரான் வந்து எந்த கூட்டம் இருக்குது அதோட எலக்ட்ரா எனர்ஜியை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா இஎன் ஈக்குவல் டு. இதுவே இதுவே உங்களுக்கு வந்து இது வந்து நம்ம கிலோஜூல் கொடுத்துருக்கோம். இது ஒருவேளை உங்களுக்கு வந்து எலக்ட்ரான் வோல்ட் அப்படின்னாக்க minus thirteen point six Z square by N square. இங்கே என்ன இருக்கும்? எலக்ட்ரான் வோல்ட்டு பர் ஆட்டம். அதாவது மோலில் சொன்னீங்கன்னாக்கா பர் ஒரு மோலுக்கு எவ்வளோ எனர்ஜி அப்படின்னாக்கா கிலோஜூல், ஒரு ஆட்டத்துக்கு எவ்வளோனாக்கா எலக்ட்ரான் வோல்ட். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னாக்க, இந்த இப்போ ஒருவேளை இந்த எலக்ட்ரான் அங்கே இருக்குன்னு வச்சுங்க, இந்த நியூக்ளியஸுக்கும் இந்த எலக்ட்ரானுக்கும் உள்ள டிஸ்டன்ஸு, இந்த டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னாக்க நம்ம இந்த டிஸ்டன்ஸ் தூரத்தை வந்து எலக்ட்ரானுக்கும் ஷெல்லுக்கும் உள்ள இந்த தூரத்தை எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுறது அப்படின்னாக்க அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. இது எல்லாமே வந்து நீங்கள் டெரைவ் பண்ணியிருப்பீங்க, உங்களுடைய ஃபஸ்ட் வால்யூம் புக்கில் இருக்கும், இல்லை ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி ஏதாச்சும் ஒரு புக்கில் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு வந்து zero point five two nine இது ஃபிசிக்ஸ் புக்கில் இருக்குது. N square By Z. ஃபிசிக்ஸில் நீங்கள் படிச்சிருப்பீங்க ஆம்ஸ்ட்ராங். இங்கே என்னங்கிறது என்ன? நம்பர், எத்தனாவது வட்டப்பாதையில் இருக்குது, எத்தனாவது ஷெல்லில் இருக்குது என்ன. இசட்டுங்கிறது என்ன? அதோட அட்டாமிக் நம்பர். ரைட்டுங்களா? ரெண்டாவது அடுத்து உங்களுக்கு இந்த முதன்மை குவாண்டம் நம்பரில் என்ன கே கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னாக்கா, ஒரு வட்டப்பாதையில் உள்ள எலக்ட்ரான்களோட எண்ணிக்கை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது ஏதாவது ஒரு என்த்து ஷெல்லில் என்த்து வட்டப்பாதையில் உள்ள நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ், எத்தனை எலக்ட்ரான்ஸ் வந்து இருக்கும் அப்படின்னாக்க அதுக்கு டூ என் ஸ்கொயர்ட் ஃபார்முலா. ஒருவேளை உங்களுக்கு ஐந்தாவது ஃபிஃப்த்து செல்லில் எத்தனை நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் இருக்குது அப்படின்னாக்க number of electrons present in fifth cell அப்படி டூ இன்ட்டு என்னுக்கு பதிலாக என்ன பண்ணோம்? ஃபைவ் ஸ்கொயர்ட் எவ்வளோ இருக்கும்? ஃபிஃப்டி இருக்கும். Five into five twenty five, twenty five into two fifty. ரெண்டு ஐயஞ்சு இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சி ரெண்டு முப்பது. ரைட்டுங்களா? அப்போ ஃபிஃப்த்து செல்லில் வந்து ஐம்பது எலக்ட்ரான். அப்போ ஒரு என்த்து செல்லில் உள்ள நம்பர் ஆஃப் எலக்ட்ரானை கால்குலேட் பண்ணுறதுக்கான ஃபார்முலா என்னது? Two n squared. இது எல்லாம் உங்களுக்கு வந்து பிரின்சிபல் குவாண்ட் நம்பரில் இதெல்லாம் வந்து கொஸ்டின் கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்து உங்களுக்கு வேறு என்ன கொஸ்டின் இதில் கேட்கலாம் அப்படின்னாக்கா, ஒரு இந்த பிரின்சிபல் குவாண்டம் நம்பர் எதை இண்டிகேட் பண்ணும் அப்படின்னாக்கா, ஒரு எலக்ட்ரான் உள்ள அந்த ஆர்பிட்டில், ஆர்பிட் அப்படிங்கிறது வட்டப்பாதை. இந்த வட்டப்பாதை தான் பேர் என்ன? கூடுன்னு சொல்லலாம், அதுக்கப்புறம் வட்டப்பாதைன்னு சொல்லலாம், அதுக்கப்புறம் ஆர்பிட்னு சொல்லலாம். ஆர்பிட் அதாவது இங்கிலீஷில் வந்து இது ஷெல்லுன்னு சொல்லலாம், அதுக்கப்புறம் என்னது ஆர்பிட்னு சொல்லலாம். அடுத்தது இந்த பிரின்சிபல் குவாண்டம் நம்பர் வந்து வச்சு நம்ம எதை கண்டுபிடிக்கலாம்னாக்கா அதோட சைஸ், அளவு அண்ட் எனர்ஜி அண்ட் எனர்ஜி அதாவது அளவையும் அந்த அந்த ஷெல்லோட அளவையும் அதோட ஆற்றலையும் நம்ம ஏன்னா இதை பயன்படுத்தி நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். எதை கண்டுபிடித்தி? நம்ம பிரின்சிபல் குவாண்டம் நம்பர். ஏன் இந்த இருக்கு பாருங்கள், இந்த ஃபார்முலா பாருங்கள், இது வந்து ஆற்றலுக்கான ஃபார்முலா. இதில் என்ன இருக்குது? அதோட அட்டாமிக் நம்பர் இருக்குது, அதுக்கப்புறம் என்னது அதோட பிரின்சிபல் குவாண்டம் நம்பர் என்ன இருக்குது. அதே மாதிரி அதோட ஆர்பிட் தூரத்தை பாருங்கள், அளவு அது எப்படி இருக்குது? என்ன இருக்குது, இசட் இருக்குது. அப்போ இந்த முதன்மை குவாண்டம் நம்பரை பயன்படுத்தி நம்ம அதோட அளவையும் ஆற்றலையும் சைஸையும் எனர்ஜி நம்மளால் சொல்ல முடியும். அடுத்து நெக்ஸ்ட் வந்து என்னது? Second quantum number azimuthal quantum number. Azimuthal quantum number, azimuthal quantum number. இதுக்கு வந்து தமிழில் என்னென்னா, இதுக்கு தமிழில் என்ன பேர் அப்படின்னாக்க துணை குவாண்டம் எண், துணை குவாண்டம் எண். இந்த துணை குவாண்டம் எண்ணை வந்து எந்த லெட்டரில் இண்டிகேட் பண்ணோம்னா எல் அப்படிங்கிற ஸ்மால் எல் அப்படிங்கிற லெட்டரில் நம்ம இண்டிகேட் பண்ணுவோம். ஞாபகம் வச்சுக்க, ஸ்மால் லெட்டர் ஸ்மால் எல்ல நம்ம இண்டிகேட் பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த எல்லோட மதிப்பு அப்படிங்கிறது, இந்த எல் எல் வேல்யூ எல்லோட மதிப்பு அப்படிங்கிறது எதுலேருந்து இருக்கும் அப்படின்னாக்கா ஜீரோ டு ஜீரோவிலிருந்து என் மைனஸ் ஒன்று வரைக்கும் இருக்கும். அப்போ ஜீரோ டு என் மைனஸ் ஒன்றுனாக்கா ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஒரு nucleus, first cell, second cell, அதுக்கப்புறம் தேர்ட் செல்லு இப்படி போயிட்டே இருக்குது. இப்போ உங்களுக்கு ஃபஸ்ட்டு செல்லில் செகண்ட் செல்லில் வந்து எத்தனை நம் எத்தனை துணைக்கூடு இருக்குது? ஒவ்வொரு செல்லையும் ஒரு துணைக்கூடு இருக்கும், ஒரு ஒரு சப்செல் இருக்கும். இது என்னது? துணை குவாண்டம் நம்பர். நம்ம வேறு எப்படி சொல்லாத, இது வந்து எதை இண்டிகேட் பண்ணும்? சப்செல்லை வந்து இண்டிகேட் பண்ணும். சப்செல் துணை கூட்டை பற்றி இண்டிகேட் பண்ணும். இப்போ இது ஃபஸ்ட்டு வட்டப்பாதை, அடுத்த வட்டப்பாதை. இப்போ நம்ம வந்து ரெண்டாவது வட்டப்பாதை எடுத்துக்குவோம். இந்த ரெண்டாவது வட்டப்பாதையில் எத்தனை நம்பர் ஆஃப் சப்செல் இருக்குது, நம்பர் ஆஃப் சப்செல் இருக்குது அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்க ரொம்ப ஈஸி. எங்கள் இது ரெண்டாவது வ வட்டப்பாதை. அப்போ என் வேல்யூ எவ்வளவு? ரெண்டு. அப்போ எல் வேல்யூ என்னன்னாக்க zero to zero to n minus ஒன்னா என்னங்கிறது என்ன? டூ மைனஸ் ஒன்று. ஸோ ஜீரோலேருந்து எவ்வளோ இருக்கும்? ஒன்று. ஜீரோ இருக்கும், ஒன்று இருக்கும். அப்போ மொத்தம் எத்தனை? ஜீரோங்கிறது ஒரு நம்பர், ஒன்றுங்கிறது நம்பர். அப்போ மொத்தம் ரெண்டு துணை கூடு, இரண்டு துணை கூடு இருக்கும். அதாவது இரண்டு சப்செல் இருக்கும், ரெண்டு சப்செல் இருக்கும். அப்போ இந்த azimuthal quantum number L value வந்து என் ஈக்குவல் டு ரெண்டுன்னா ஜீரோ ஒன்று அப்படிங்கிற ரெண்டு நம்பர். அப்போ எல் வேல்யூ வந்து எத்தனை இருக்கும்? ரெண்டு இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு இந்த எல் வேல்யூ இப்போ வந்து மூணாவது கூடு என் ஈக்குவல் டு த்ரீன்னு வச்சுக்கோங்க. அப்போ எல் வேல்யூ எப்படி இருக்கும்? ஜீரோ டு எவ்வளவு? த்ரீ மைனஸ் ஒன். அப்போ zero to three minus one அப்படின்னாக்க ஜீரோவிலிருந்து த்ரீ மைனஸ் ஒன்றுனா ரெண்டு. அப்போ ஜீரோவுக்கு ரெண்டு கிடையாது, ஒன்று இருக்குது. அப்போ மூணு சப்செல். எத்தனை சப்செல் இருக்குது அப்போங்க? த்ரீ சப்செல்லு, த்ரீ சப்செல் இருக்குது. இப்போ இந்த எல் மதிப்பு இருக்குது பாருங்கள். இந்த எல் மதிப்பு எல் மதிப்பு ஜீரோ இருக்கலாம், ஒன்று, ரெண்டு, இப்படி மூணு, நான்கு இப்படி போயிட்டு இருக்கும். நீங்கள் ஜீரோவாக இருந்துச்சுன்னா அது எஸ் துணைக்கூடு, ஒன்றா இருந்துச்சுன்னா அது பி துணைக்கூடு, ரெண்டாக இருந்துச்சுன்னா அது டி துணைக்கூடு, மூணாக இருந்துச்சுன்னா அது எஃப் துணைக்கூடு, நாலாக இருந்துச்சுன்னா அது ஜி துணைக்கூடு, இப்படி போய்கிட்டே இருக்கும்.
அப்போ இந்த துணைக்கூடு அப்படிங்கிறது எல்லை குறிக்கும். இந்த எல் வேல்யூ ஜீரோவில் ஆரம்பித்து என் மைனஸ் ஒன்று வரைக்கும், ஜீரோ டு என் மைனஸ் ஒன்று, ஜீரோ டு என் மைனஸ் ஒன்று வரைக்கும் இருக்கும். இந்த ஜீரோ டு என் மைனஸ் ஒன்றுங்கிற நம்பர் வந்து அது ஜீரோவாக இருந்துச்சுன்னா எஸ்ஸு, ஒன்று பி, ரெண்டு டி, மூணு எஃப், நாலுனா ஜி. அப்போ இதுக்கு பேர் என்ன? இந்த எஸ்பிடிஎஃப்ஜிக்கு பேர் என்ன? சப்ஷெல்லு, சப் ஷெல். இது அப்போ இந்த அசிமுத்தால் குவாண்டம் நம்பர் எதை சொல்லுது? சப்ஷெல்லை பற்றி இண்டிகேட் பண்ணுது. இந்த எல் வேல்யூ தான் அசிமுத்தால் குவாண்டம் நம்பர். இப்போ அடுத்து வந்து நீங்கள் ஜென்ரலாக வந்து ஒரு ஒரு என்த்து செல்லில் என்த்து செல்லில் உள்ள எத்தனை நம்பர் ஆஃப் சப்ஷெல் இருக்கும்? என்த்து செல்லில் உள்ள சப்செல்ஸு சப்செல் எத்தனை இருக்கும் அப்படின்னாக்க எத்தனை இருக்கும்னாக்க என் நம்பர்ஸ் இருக்கும். என் நம்பர்ஸ் என் நம்பர்ஸ் இருக்கும். அப்போ என்த்து செல்லில் என்னாவது கூட்டில் உள்ள என்னாவது கூட்டில் உள்ள துணை கூட்டு துணை கூடுகளின் எண்ணிக்கை துணை கூடுகளின் எண்ணிக்கை துணை கூடுகளின் எண்ணிக்கை அப்படிங்கிறது it is equal to என்னது? என் நம்பர் இருக்கும். இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்? Number of subshell number of subshell present present in nth shell எத்தனை? என் நம்பர் ஆஃப் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் என் வேல்யூ வந்து ஒன்றுனாக்க சப்செல் எத்தனை இருக்கும்? ஒன்று தான் இருக்கும். ஒன்றுனாக்கா எல் வேல்யூ என்ன இருக்கும்? ஜீரோ மட்டும்தான் இருக்கும். அடுத்தது உங்களுக்கு என் வேல்யூ வந்து ரெண்டுனாக்க ரெண்டு சப்செல் இருக்கும், ஜீரோ இருக்கும், ஒன்று இருக்கும். அப்போ எல் வேல்யூ என்னது? ஜீரோ ஒன்றுனா எத்தனை? ரெண்டு சப்செல் இருக்குனாக்க எத்தனை இருக்கும்? ரெண்டு சப்செல். அப்போ என்னது? ஜீரோ இருக்கும், ஒன்று இருக்கும். இப்போ என் வேல்யூ த்ரீன்னு வச்சுக்கோங்க, மூணு சப்செல் இருக்கும். அப்போ ஜீரோ ஒன்று டூ இருக்கும். என் வேல்யூ வந்து ஃபோருனாக்க எத்தனை சப்செல்? ஃபோர் சப்செல் இருக்கும். ஜீரோ ஒன் டூ த்ரீ. நீங்கள் இப்படி எண்ணி பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நான்கு, four zero one two three zero one two zero one. ரைட்டுங்களா? இப்போ இது என்னது? சப்செல். இதுதான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னாக்க எல் வேல்யூ ஜீரோவாக இருந்துச்சுன்னா அது எஸ்ஸு, ஒன்றா இருந்துச்சுன்னா பி, ரெண்டாக இருந்துச்சுன்னா டி, மூணாக இருந்தால் எஃப் சப்செல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து இந்த ச இந்த துணை கூட்டை பொறுத்தளவு, இந்த அசிமுத்தால் குவாண்டம் நம்பரை பொறுத்தளவு வேறு என்ன கேட்பாங்க அப்படின்னாக்க, ஒரு சப்ஷெல்லில் உள்ள ஒரு துணை கூட்டில் உள்ள துணை கூட்டில் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கிறது? எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை it is equal to, அதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னாக்க two L plus one into two. அதாவது number of electrons present in subshell. அதுக்கு என்ன formula? Two L plus one into two. For example நீங்கள் ஏதாவது ஒரு சப்செல் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் எல் வேல்யூ வந்து ஒன்று அப்படின்னா என்ன சப்செல் அது? அது பி சப்செல். அது வந்து என்னது? பி சப்செல். அப்போ பியில் எவ்வளோ எலக்ட்ரான் இருக்கும் அப்படின்னாக்கா ரெண்டு, எல் வேல்யூ ஒன்று ப்ளஸ் ஒன்று into two, two into two two, two plus one three, three into two six. அப்போ சிக்ஸ் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் இருக்கும். ரைட்டுங்களா? நீங்கள் எப்போதுமே பியை வந்து ஆர்பிட்டால்னு சொல்லக்கூடாது. பிங்கிறது என்ன? சப்செல். எஸ்பிடிஎஃப் அப்படிங்கிறது சப்செல். நம்ம அடுத்தது ஆர்பிட்டாலுக்குள்ள என்னன்னு சொல்கிறேன். இப்போ இந்த எஸ் ஆர்பிட்டால், அதனால தான் நம்ம அந்த எஸ் சப்செல்லுக்கு வந்து என்ன ஒரு பாக்ஸு, பி சப்செல்லுக்கு வந்து மூணு பாக்ஸ் போடுவோம், டி சப்செல்லுக்கு வந்து அஞ்சு பாக்ஸ் போடுவோம். ஏன்னா ஒரு ஒரு பாக்ஸ் வந்து இந்த ஒரு பாக்ஸ் இருக்குது பாருங்கள், இதுக்கு பேர் தான் ஆர்பிட்டால். இங்கே இதில் பார்த்தீங்கன்னாக்கா பிஎக்ஸு, பிஒய், பிஇசட் மூணு ஆர்பிட்டால். அப்போ ஒரு பாக்ஸுக்கு வந்து ஆர்பிட்டால், இந்த மூணு சேர்த்தது என்னது? பி சப்ஷெல். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆர்பிட்டால் இருக்குது டிஏல. ஆனால் அந்த டிங்கிறது என்ன? சப்ஷெல். ஒரு ஆர்பிட்டாலில் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் எவ்வளவு? ரெண்டு. இதெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சு, ஒரு ஆர்பிட்டால் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் எத்தனை? ரெண்டு. சரி, ரைட். அடுத்தது வேறு என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, இந்த அசிமுத்தால் குவாண்டம் நம்பர், துணை குவாண்டம் நம்பர் வச்சுக்கிட்டு வேறு என்ன கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னாக்க, இதோட கோண உந்தம், கோணம் உந்தம் ஒரு எலக்ட்ரான் வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்க ஒரு சப்செல்லில், அதோட ஆங்குலர் மொமெண்டம், கோண உந்தம், அது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னாக்க root of L into L plus ஒன்று, root of L into L plus ஒன்று into H by two pi, H by two pi. நீங்கள் இதை பி ஆர்பிட்டால் எடுத்துக்கிட்டாக்கா பி ஆர்பிட்டாலுக்கு எல் வேல்யூ எவ்வளவு? ஒன்று. பி ஆர்பிட்டாலுக்கு எல் வேல்யூ ஒன்று. அப்போ எல் வேல்யூனா ஒன்றாக்க ஒன்று, ஒன் ப்ளஸ் ஒன்று H by two pi, one plus one two. So என்னது? Root two H by two pi எழுதலாமா? இப்போ இந்த டூ எப்படி எழுதலாம் நீங்கள்? ரூட்டு டூ ஹெச் டூ வந்து root two into root two பைன்னு எழுதலாமா? அப்போ இந்த ரூட்டுக்கு இந்த ரூட்டு கேன்சல் ஆயிரும். அப்போ என்னது? H by root two pi ஆயிரும். எதுக்கு? பி ஆர்பிட்டாலுக்கு கோணம் வந்தோம். இது மாதிரி ஒவ்வொரு ஆர்பிட்டாலுக்கும் ஒவ்வொரு சப் சாரி ஒவ்வொரு சப்ஷலுக்கும் கோண உந்தத்தை நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போ இந்த கோண உந்தத்துக்கான சமன்பாடுங்கிறது root of L into L plus one into H by two pi. இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது மூன்றாவது குவாண்டம் நம்பர். என்ன குவாண்டம் நம்பர் அப்படின்னாக்காது, மூணாவது குவாண்டம் நம்பர் என்ன சொன்னோம்?
Magnetic quantum number, magnetic quantum number. இந்த மேக்னெட்டிக் குவாண்டம் நம்பரில் மேக்னெட்டிக் குவாண்டம் நம்பர், அதாவது தமிழில் வந்து காந்த குவாண்டம் எண், காந்த குவாண்டம் எண். இதை எப்படி நம்ம இண்டிகேட் பண்ணுவோம்னா எம்னு இண்டிகேட் பண்ணுவோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன என்ன சொன்னோம்? ஒரு என் வேல்யூ இருக்கும். இப்போ என் வேல்யூ வந்து ரெண்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? நியூக்ளியஸு முதல் செல்லு ரெண்டாவது செல்லுன்னு அர்த்தம். அதுக்கு வந்து எல் வேல்யூ எப்படி இருக்கும்? எல் வேல்யூ வந்து ஜீரோலேருந்து என் மைனஸ் ஒன், இப்போ ஜீரோ ஒன்னாக இருக்கும். ஏன்னா என்னது zero to zero to n minus ஒன்று. அப்போ என்ன ரெண்டுக்கு என்னது ஜீரோ டு ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று, அப்போ ஜீரோ ஒன்று இருக்கும். இப்போ அடுத்தது இந்த காந்த குவாண்டம் எண் அப்படிங்கிறது இந்த ஒவ்வொரு எல் துணை குவாண்டம் நம்பர் இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு எல் வேல்யூக்கும் இந்த எம் வேல்யூ பாருங்கள், ஒவ்வொரு எல் வேல்யூக்கும் ப்ளஸ் எல்லேருந்து மைனஸ் எல் வரைக்கும் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் எல் வந்து ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா என்னது, இது வந்து பி சப்செல், பி சப்செல். அப்போ பி சப்செல் தான் நம்ம என்ன சொல்கிறோம், எல் சீக்கிரம் ஒன்றுன்னு சொல்லிருக்கோம். இந்த பி சப்செல்லுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எம் வேல்யூ வந்து எப்படி இருக்கும்னா plus one zero minus one, இல்லைன்னா minus one zero plus one, எப்படி சொன்னாலும் சரி, plus L to minus L, அது minus L to plus L வரைக்கும் இருக்கும். நீங்கள் இந்த இதுவே நான் வந்து இதை நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். என்னன்னாக்கா இந்த அசிமுத்தால் குவாண்டம் நம்பர் இருக்குது பாருங்கள். இந்த அசிமுத்தால் குவாண்டம் நம்பர் வந்து எதை நம்ம எதை இண்டிகேட் பண்ணோம் அப்படின்னாக்க ஷேப்பை வந்து இண்டிகேட் பண்ணும். ஷேப் ஆஃப் ஆர்பிட்டால் ஷேப்பை வந்து இண்டிகேட் பண்ணுது அசிமுத்தால் குவாண்டம் நம்பர். அதே மாதிரி இப்போ நீங்கள் எல் வேல்யூ வந்து ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. அப்போ எம் வேல்யூ எப்படி இருக்கும்? Minus L to plus L. இப்போ மைனஸ் எல்லுக்கு அர்த்தம்? எல் வேல்யூ ரெண்டு, மைனஸ் ரெண்டு, அதுக்கப்புறம் இருக்கும் மைனஸ் ஒன்று இருக்கும், அப்புறம் ஜீரோ இருக்கும், அப்புறம் ப்ளஸ் ஒன்று இருக்கும், அப்போ ப்ளஸ் ரெண்டு இருக்கும். இதை வச்சு தான் மொத்தம் எத்தனை நம்பர் இருக்குது பாருங்கள் எம் வேல்யூ. இதுங்க எல் சிக்கல் ரெண்டுனா இது என்ன சப்ஷெல்? இது இது D sub shell, D subshell. அப்போ இந்த டி சப்ஷெல்லுக்கு பாருங்கள் எத்தனை வேல்யூ இருக்குது? ப்ளஸ் ரெண்டு அப்படிங்கிறது ஒரு வேல்யூ, மைனஸ் ஒன்று அப்படிங்கிறது ஒரு வேல்யூ, ஜீரோ அப்படிங்கிறது ஒரு வேல்யூ, அடுத்தது ப்ளஸ் ஒன்று அப்படிங்கிறது ஒரு வேல்யூ, அப்புறம் ப்ளஸ் ரெண்டு அப்படிங்கிறது வேல்யூ. அப்போ மொத்தம் எத்தனை வேல்யூ? ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து வேல்யூஸ், ஃபைவ் வேல்யூஸ், ஐந்து மதிப்பு இருக்குது. அதனால தான் டி ஆர்பிட்டாலுக்கு நம்ம எத்தனை பாக்ஸ் போடுறோம்? ஐந்து ஆர்பிட்டால், ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆர்பிட்டால் இண்டிகேட் பண்ணுறோம். அதே மாதிரி நம்ம பி ஆர்பிட்டாலுக்கு பார்த்தீங்கன்னாக்க மூணு பாக்ஸ் போடுவோம், மூணு ஆர்பிட்டால் போடுவோம். அப்போ மூணு ஆர்பிட்டால் ஏன்? ஒன்று வந்து மைனஸ் ஒன்று, ஒன்று ஜீரோ, ஒன்று ப்ளஸ் ஒன்று. அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னாக்க Minus two, minus one, zero, plus one, plus two. இது எதை இண்டிகேட் பண்ணோம்னாக்க, நீங்கள் டைரக்ஷன், திசை, டைரக்ஷன் அது திசையை இண்டிகேட் பண்ணுறதா அது இந்த காந்த குவாண்டம் நம்பர் அப்படிங்கிறது வந்து இது டைரக்ஷன் வந்து இண்டிகேட் பண்ணுறது. கடைசியாக அப்படி கடைசி குவாண்டம் நம்பர் அப்படிங்கிறது என்னது? Spin quantum number. Spin quantum number தமிழில் வந்து என்னது? தற்சுழற்சி குவாண்டம் எண், தற்சுழற்சி குவாண்டம் எண். இப்போ இந்த தற்சுழற்சி குவாண்டம் எண்ணை நம்ம எப்படி இண்டிகேட் பண்ணோம்னா ஸ்மால் எஸ், எஸ்ன்னு நம்ம இண்டிகேட் பண்ணுவோம். இந்த எஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு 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 எலக்ட்ரான் எப்படி வந்து இருக்குது, ஒரு ஆர்பிட்டால், ஒரு ஆர்பிட்டால் அப்படிங்கிறது வந்து ஒரு பாக்ஸ் வந்து ஒரு ஆர்பிட்டால். இந்த ஆர்பிட்டால் வந்து மேக்சிமம் ரெண்டு எலக்ட்ரான் இருக்கும். அந்த ரெண்டு எலக்ட்ரானோட திசையை ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து clockwise, clockwise direction, இன்னொன்று வந்து anti clockwise, anti clockwise அதாவது கடிகார முள் சுற்றும் திசை, கடிகார முள் சுற்றும் திசை, ரைட் ஹேண்ட் சைடு சுற்றும் திசை. ரெண்டாவது வந்து அதுக்கு ஆப்போசிட்டான டைரக்ஷன், கடிகார முள்ளுக்கு எதிர் கடிகார முள் சுற்றும் திசை, ஆப்போசிட் டைரக்ஷன் இருக்குது. இப்போ நம்ம ஒரு ஆர்பிட்டால் ஒரு எலக்ட்ரான் இப்படி போடுவோம், ஒரு எலக்ட்ரான் இப்படி போடுவோம், அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். மேலே உள்ளது கிளாக் வைஸு, அதுக்கு வந்து ப்ளஸ் ஆஃபு. கீழே உள்ளது வந்து இந்த டைரக்ஷனுக்கு வந்து என்னது? ப்ளஸ் ஆஃபு. அதே இந்த டைரக்ஷனுக்கு மைனஸ் ஆஃபு. இதுதான் வந்து அப்போ வந்து இந்த ஸ்பின் குவாண்டம் நம்பர் எஸ் அப்படிங்கிறது plus or minus half value மட்டும்தான். இது எதை குறிக்கும் அப்படின்னாக்கா orientation of electron, orientation, orientation ஒரு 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 எலக்ட்ரானோட ஸ்பின்னை, ஓரியன்டேஷன் ஆஃப் ஸ்பின்னு, எலக்ட்ரானின் சுழற்றும் எந்த பக்கம் சுழ எந்த பக்கம் சுழலுது அப்படிங்கிறது குறிக்க தான் அது அதோட அதுதான் அது ஸ்பின் குவாண்டம் நம்பர். இப்போ நம்ம இந்த நாலு குவாண்டம் நம்பரும் வச்சுக்கிட்டு ஒரு எலக்ட்ரானோட அட்ரஸை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் போட்டு காமிக்கிறேன். இப்போ ஒரு எலக்ட்ரானுக்கு என் வேல்யூ வந்து ரெண்டு, எல் வேல்யூ வந்து ஒன்று, எம் வேல்யூ வந்து ஜீரோ, எஸ் வேல்யூ வந்து ப்ளஸ் ஆஃப் அப்படின்னாக்க இது எங்கே இருக்கும் அப்படின்னாக்க என் வேல்யூ ரெண்டுன்னு அர்த்தம் நியூக்ளியஸு ஃபஸ்ட்டு ரெண்டாவது கூட்டில் இருக்குது. அப்போ இங்கே எங்கே இருக்குது எலக்ட்ரான்? ரெண்டாவது கூட்டு இருக்குது. ஏன்? இது செகண்ட் செல் இருக்குது என் வேல்யூ. அடுத்தது எல் வேல்யூ ஒன்றுன்னா இந்த எலக்ட்ரான் இருக்கக்கூடிய அந்த ஆர்பைட்டா அந்த சப்செல் அப்படிங்கிறது என்னது? பி சப்செல்லு. கண்டுபிடிச்சாச்சா? பி சப்செல்லு. மூணாவது எம் வேல்யூ என்னது? இந்த பி சப்செல்லுங்கிறது என்ன? எல் வேல்யூ வந்து ஒன்று. அப்போ எம் வேல்யூ எப்படி இருக்கும்? Minus one zero plus one. அப்போ இங்கே minus one zero plus one. அப்போ இந்த எம் வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ எலக்ட்ரான் எங்கே இருக்குது அப்படின்னாக்கா இந்த இந்த பொசிஷனில் இருக்குது. இந்த பொசிஷனில் வந்து எஸ் வேல்யூ எவ்வளோ இருக்குது? ப்ளஸ் ஆஃப் இருக்குது. இந்த பொசிஷனில் ரெண்டு இருக்குது, இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம். ஸோ ப்ளஸ் ஆஃப்னால இப்படி தான் எலக்ட்ரான் இருக்குது. நம்ம ஈஸியாக வந்து இந்த ஒரு எலக்ட்ரானோட அட்ரஸை வந்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் குவாண்டம் நம்பர். உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் கூட போகிறேன் பாருங்கள். இப்போ ஒரு எலக்ட்ரானோட என் வேல்யூ த்ரீ இருக்குன்னு வச்சுக்கோங்க, L value two, M value minus two, S value minus half இப்படி இருக்குனாக்க அது எப்படி நம்ம இண்டிகேட் பண்ண முடியும்? அந்த அட்ரஸ் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? First shell, second shell, third shell. அப்போ இந்த எலக்ட்ரான் எங்கே இருக்குது அப்படின்னாக்க மூணாவது செல்லில், தேர்ட் செல்லில் இருக்குது. அதனால தான் அது என் ஈக்குவல் டு த்ரீ. அடுத்தது எல் வேல்யூ என்னது? ரெண்டு. எல் வேல்யூ டூ அப்படின்னாக்க இது என்ன சப்ஷெல்? இது இது வந்து டி சப்ஷெல்லு. டி சப்ஷெல்லுக்கு எல் வேல்யூ டூனாக்கா எம் வேல்யூ எப்படி இருக்கும்? மைனஸ் எல்லேருந்து ப்ளஸ் எல்லு, மைனஸ் ரெண்டு, மைனஸ் ஒன்று, ஜீரோ, ப்ளஸ் ஒன்று, ப்ளஸ் ரெண்டு. அப்போ எத்தனை பாக்ஸ் இருக்கும்? அஞ்சு ஆர்பிட்டால். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அப்போ இது என்ன ஆர்பிட்டால்? இது மைனஸ் ரெண்டு, இது மைனஸ் ஒன்று, இது ஜீரோ, இது ப்ளஸ் ஒன்று, இது ப்ளஸ் ரெண்டு. அப்போ அடுத்து ஸ்பின்னு பாருங்கள், எஸ் வேல்யூ பாருங்கள், minus half. S value minus ஆஃப்னு அர்த்தம் இப்படி இருக்குன்னு அர்த்தம் எலக்ட்ரான். அப்போ எங்கே எலக்ட்ரான் இருக்குது அப்படின்னாக்கா இந்த மைனஸ் ரெண்டாவது ஆர்பிட்டாலில் இப்படி இருக்குது. இதுதான் வந்து இது எலக்ட்ரானோட இருப்பிடம். Thanks for வாட்சிங் this video. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த குவாண்டம் நம்பர்ஸை ஆன்சர் பண்ணலாம். கொஸ்டின் இருந்துச்சுன்னா ஏதாவது உங்களுக்கு கொஸ்டின் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks.